Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தஞ்சாவூர் பாரம்பரிய தேங்காய் திரட்டுப்பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய், தேங்காய் துருவல் 1 கப், பொடித்த வெல்லம் அரை கப், பயத்தம்பருப்பு 2 ஸ்பூன், முந்திரி மற்றும் நெய். முதல்ல கடாயில் 2 ஸ்பூன் பயத்தம்பருப்பை சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பயத்தம்பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். அடுப்பை சிம்லே வச்சு வறுத்துக்கலாம். வறுத்து முடித்ததுக்கப்புறமா அதை ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து மிக்சி ஜாரில் நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். அது கூட நம்ம வறுத்து ஆற வச்சு எடுத்த பயத்தம்பருப்பையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதில் நம்ம பொடிச்சு வச்ச வெல்லத்தை சேர்த்து அரைச்சிக்கலாம். என்னோடய வெல்லம் வந்து தூசி கல்லெல்லாம் இல்லாமல் சுத்தமாக இருக்கிறதுனால அதை அப்படியே நான் நேராக சேர்த்துட்டேன். இது கூட கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். அரைச்சி முடிச்சாச்சு. நமக்கு தேங்காய் வெல்லம்லாம் இன்னும் சரியாக மிக்ஸ் ஆகாமல் இருக்குது. அதனால் இதில் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இன்னொரு தடவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நல்லா செவக்கிற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை வேறு ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். பேஸ்ட்டை அதில் சேர்த்ததுக்கப்புறமா இது நம்ம கையெடுக்காமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் நேரத்தில் வந்து நமக்கு நல்லா கெட்டியாயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா இதில் நம்ம 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்படி நெய் சேர்க்கும்போது நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். நெய் சேர்த்து முடித்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் நம்ம ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். இப்படி உப்பு சேர்க்கும்போது நமக்கு ஸ்வீட்னஸ் இன்னும் அதிகமாகும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தஞ்சாவூர் பாரம்பரிய தேங்காய் திரட்டுப்பால் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.